இன்னைக்கு நம்ம திருநெல்வேலி மணிமுத்தாருக்கு மேலே மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற manjolai ஊத்தி எஸ்டேட்டில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட 3 தலைமுறையாக ஒரு தனியாருக்கு சொந்தமான தேயிலை தோட்டத்தில் வேலையில் ஈடுபட்டு வந்த மக்கள் அந்த தனியார் தேயிலை நிறுவனமோ அரசாங்கத்தோட போடப்பட்ட 99 வருஷம் லீசிங் முடிய போகிற நிலையில் தேயிலை நிறுவனமோ அவங்களோட பணிகளை வர்ற ஜூன் 15ஆம் தேதியோட நிறுத்த போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் 3 தலைமுறையாக வாழ்ந்து வந்த மக்கள் இப்போ அவங்க இருப்பிடத்தை விட்டு காலி பண்ணுறதுக்கான கடைசி சில நாட்களை எண்ணிட்டு வராங்க. வாங்க அவங்களோட நேரடியாக பேசி manjolai எஸ்டேட்ல என்னதான் நடக்குது, அவங்களோட மனவலி என்ன, அரசாங்கத்திற்கு அந்த மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுப்போம்.
ஐயா, நான் ஊத்து எஸ்டேட்டில் இருக்கேன். என் பேர் எஸ் சுப்பையா பாண்டியன். இங்கே எனக்கு வயசு வந்து 65 வயசு ஆச்சு. நான் இங்கே manjolai எஸ்டேட்டில் ஊத்தில் தான் பிறந்து வளர்ந்தேன். எங்களுடைய தாத்தா வந்து ஆரம்பத்தில் வந்தாங்க. எங்கள் ஃபேமிலி வந்து எல்லாருமே இங்கே தான் வாழ்ந்தோம். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் தலைமுறை மூணாவது தலைமுறையாக இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் மொத்தத்தில் manjolai டோட்டலாக 5000 பேர் வேலை பார்த்தோம். இப்போ நாங்கள் இருக்கிறது 600 பேர் தான் இருக்கோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பம் அந்த சிங்கம்பட்டி ஏரியாங்குது சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்குள்ள இடம். ஆனால் அது பிபிடிசிக்கு 99 வருஷம் குத்தகைக்கு விட்டுருந்தாங்க. ஆனால் அந்த குத்தகை காலம் வந்து 2028 முடியுது. ஆனால் இப்போதைக்கு நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைகள எல்லாத்தையும் கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கோ பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கோ நிறைய குடும்பங்கள் வந்து இப்போ திடீர்னு போச்சுனதுனால எங்களுக்குடைய கஷ்டம் வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் நிறைய பேர் ரொம்ப மிகவும் கஷ்டத்துலையும் இருக்காங்க. ஆனால் bbtc வந்து எங்களுக்கு விஆர்எஸ் கொடுக்காங்க. ஆனால் கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு அறிக்கையும் இது வரைக்கும் வரல. இப்போ அரசும் பிரதமர் நினச்சி எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதுக்கு இந்த manjolai மக்களுக்கு கவர்மெண்ட் நினச்சி எந்த உதவியாவது பண்ணதுக்கு எல்லா பிரதமரும் நினைக்கணும், முதலமைச்சர் நினைக்கணும். ஆகையினால நாங்கள் எல்லாரும், ஏன்னா ஒரு ரூபாயிலேருந்து எல்லாருடைய பிள்ளைகளும் இங்கே கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்க. அதனால் நாங்கள் ஊரில் போய் என்ன செய்ய முடியும்? 60 வயசு ஆச்சு, 65 வயசு ஆச்சு, 40 வயசுக்காரங்களும் இருக்காங்க. 40 வயசுக்காரங்களுக்கும் கவர்மெண்ட்டில் போய் கவர்மெண்ட் ஏதாவது உதவி பண்ண தான் முடியும். 40 வயசுக்காரங்க போய் இன்றைக்கி 200 ரூபாய்க்கு அங்கே போய் களை எடுக்கவோ எடுத்தாலோ அவங்க பிள்ளைகளை படிக்கவோ திருமணம் செய்யவோ ஒரு வீடு கட்டவோ வழி இல்லை. கவர்மெண்ட்லேருந்து எல்லா உதவியும் அரிசி மற்றபடி இலவசம் இது வந்தாலும் இங்கே தான் இருக்குது. அதனால் நாங்கள் குடியிருப்பு இங்கே இருக்கிறனால எங்களுக்கு சொந்த ஊரானது நாங்கள் manjolai ஏரியா தான் இப்போ இருக்கோம். இன்னும் ஊரில் போய் எந்த ஊரில் போய் நாங்கள் ரேஷன் வாங்க வேணால் எல்லாத்தையும் பல சிரமம் இருக்குது. இந்து மதங்கள் இருக்குது, சர்ச்சு இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது. ஒரு ஊருக்கு 2 சர்ச்சு, இந்து கோயில் 2, ஊற்றுல மட்டும்தான் பள்ளிவாசல் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. நாங்கள் எல்லாருமே ஒரு தாய் மக்களாக இது வரைக்கும் ஏன்ட்டு வரோம். ஆனால் இனிமேல் இதெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த தெய்வங்களை வந்து கும்பிடுறதுக்கு எங்களுக்கு என்ன செய்ய போகிறாங்கன்னு வழிமுறை தெரியல இன்னும். இதுக்கு வேண்டி எல்லாருடைய சிரமத்தையும் அரசாங்க அதிகாரி, முதலமைச்சர், பிரதமர் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு சரியான ஒரு முடிவு வாங்கி கொடுக்க முடியும் தாழ்மையுடன் கேட்டுக் கொடுக்கிறேன்.
சில மக்கள் கேமரா முன்னாடி வந்து பேச விரும்பலை. ஆனால் அவங்க சொன்ன விஷயங்களை கேட்கும்போது அவங்களோட கவலைகளை நம்மளால் உணர முடிஞ்சுது. 3 தலைமுறையாக இந்த எஸ்டேட்லேயே வாழ்ந்து வர்றதுனால அவங்களோட சொந்த ஊரே இந்த manjolai தான். ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இப்போது எஸ்டேட்டை காலி பண்ணிட்டு போங்கன்னா மக்களுக்கு எந்த ஊருக்கு போகிறதுன்னே அவங்களுக்கு முதல்ல தெரியலை. எஸ்டேட்டில் அவங்க வேலை நேரம்னு பார்த்தா 8 ஹவர் தான். ஆனால் இப்போது வெளியிடத்துக்கு வேலைக்கு போனால் குறைஞ்சபட்சம் 10லேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் அவங்க வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எஸ்டேட்டில் இருக்கிற மக்கள் ஒரு குளிரான சூழ்நிலையில் பல வருஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்போது வேறு இடத்துக்கு போகும்போது அந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகிறதுக்கே சில மாதங்கள் கூட ஆகலாம். அதற்கு அவங்க உடல்நிலையும் ஒத்துழைக்கணும். அந்த தொழிலாளர்கள் இப்போ கவலைப்படுற ஒரு முக்கியமான விஷயம்னா, எஸ்டேட்டில் அவங்க தேயிலை சம்மந்தமான வேலையை மட்டும்தான் பல வருஷமாக செஞ்சுட்டு வராங்க. இப்போ புதுசாக ஒரு இடத்துக்கு போய் புது வேலையை கற்றுக்கிட்டு அந்த வேலையை செய்யணும்னா அவங்க நிறைய சிரமப்பட வேண்டியது இருக்கும். இப்படி பல சவால்களை அவங்க எதிர்நோக்கிட்டு அவங்களோட கடைசி சில நாட்களை எஸ்டேட்டில் எண்ணிட்டு வராங்க.